ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எண்ணெய் குளியல் என்பது நம்முடைய பாரம்பரிய வாழ்வியல் முறைகளில் ஒன்றாகும். ஆனால் இன்றைய வாழ்க்கை முறையில் எண்ணெய் என்ற விஷயத்தையே பெரும்பாலும் மறந்துவிட்டோம். தீபாவளி போன்ற சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் எண்ணெய் குளியல் எடுத்துக்கொள்கின்றோம். அதுவும் கூட சாஸ்திரத்துக்காக சிறிதளவு உச்சந்தலையில் எண்ணெயை வைத்துக்கொண்டு அதை எண்ணெய் குளியல் என்கின்றோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எண்ணெய் குளியலை அவசியமானதாக ஏன் கடைபிடித்தார்கள் என்பதை காஞ்சி மகா பெரியவா மிக எளிமையாக பக்தர்களுக்கு விளக்கியுள்ளார். ஒரு முறை பெரியவா தரிசனத்துக்கு முதுகில் தீவிர வலியுடன் ஒரு பக்தர் வந்தார். உள்ளே வரும்போதே இப்படியும் அப்படியும் நெளிந்து கொண்டே வந்தார். மிகவும் கஷ்டப்பட்டு பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு சொன்னார், பெரியவா, முதுகு வலி, அதைவிட முதுகோடு நடுத்தண்டிலே ரொம்ப நாளா பெரும் வலி, கொஞ்சம் கூட அசைய முடியவில்லை, ஏன் இருக்கோம் என்று பல நேரம் தோன்றுகிறது என்றவரின் கண்களில் நீர்த்துளிகள். பெரியவா அவரை தீர்க்கமாக பார்த்தார். பதில் வரவில்லை. முதுகு வலிக்காரரே மீண்டும் தொடர்ந்தார். எத்தனையோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாச்சு பெரியவா, பணமும் மருந்தும் கரையிறதே தவிர வலி கொஞ்சமும் குறையவில்லை. தாமரை இதழ்கள் விரிந்தது போல பெரியவா திருவாய் மலர்கின்றார். அந்த நாளிலே தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது ஒரு வழக்கமாக இருந்தது. கேள்விப்பட்டிருக்கிறாயா? இப்ப அதை பண்றையா என்று கேட்டார் பெரியவா. பக்தர் விழித்தார். பெரியவா தொடர்ந்து விளக்கமளித்தார். என்ன பண்ணுவே தெரியுமா? செக்கு நல்லெண்ணெயை தலைக்கு உடம்புக்கும் தேய்ச்சிண்டு 20-30 நிமிடம் ஊறுவா. அப்புறம் இதமான சூட்டிலே இருக்கிற வெந்நீரிலே குளிப்பா. இப்போ இருக்கிற அவசர யுகத்தில் அதெல்லாம் எங்கே இருக்கு என்று கிண்டலாக சொன்னவர் மீண்டும் தொடர்ந்தார். சனி நீராடு என்று ஸ்கூல்ல படித்திருப்போம். ஆனா அதை நடைமுறைப்படுத்த மறந்துட்டே. அப்பெல்லாம் நல்லெண்ணெய் தேய்ச்சிண்டு வெந்நீரில் குளிக்கிறப்போ ஆத்திலேயே அரைச்ச சீயக்காய் பொடியை யூஸ் பண்ணுவா. ஆனால் இப்போ சீயக்காய் பொடியை ரிப்ளேஸ் பண்ணிட்டு என்னென்னவோ கெமிக்கல் கலந்ததெல்லாம் வந்திருக்கு. பின்னாளில் கெடுதல் உண்டு பண்ணும்னு தெரிஞ்சிருந்தும் இந்த கண்டதுகளைத்தான் எல்லோரும் பயன்படுத்துறா. போகட்டும், பழச கிளற வேண்டாம். பாவம், நீ ரொம்ப வலியோட இருக்கே. இனிமே ரெகுலரா எண்ணெய் தேய்ச்சி குளி. வெந்நீரில் குளிச்சு முடிச்சப்புறம் ஆகாரத்துக்கு மிளகு ரசத்தையும் பிரண்டை துவையலையும் சேர்த்துக்கோ, க்ஷேமமா இருப்பே. வலக்கையை உயர்த்தி வாழ்த்தி அனுப்பியது பரபிரம்மம். அதே பக்தர் 3 மாதம் கழித்து பெரியவா திருசன்னதிக்கு மீண்டும் வந்தார்.
இந்த முறை அவரது முகத்தில் பரவசம், ஆனந்தம். பெரியவாளுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். வாரா வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க ஆரம்பிச்சிட்டேன் பெரியவா, பாடா படுத்தின்றிருந்த முதுகுவலி பறந்தே போச்சு என்று கண்கள் கலங்க சொன்னார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.